உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் நாள் குருவாரம், ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். திதி மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் காலை ஒன்பது இருபத்தி எட்டு வரை சித்திரை, பின்பு சுவாதி. யோகம் பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஒன்பது வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் அதிகாலை நாலு நாற்பத்தி ஏழு வரை பவம், பின்பு மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று வரை பாலவம், பின்பு கௌளவம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. கோச்சாரம் குரு மிதுனத்திலும், புதன் சுக்கிரன் கடகத்திலும், சூரியன் கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், சந்திரன் துலாமிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் எட்டு மணி வரை. சுபம்.